அவர் இப்படியானவர்கள் இந்த உள்ளங்களாலும் இந்த கண்களாலும் இந்த காதுகளாலும் நல்லவற்றை சிந்திக்காமல் உணராமல் பார்க்காமல் இந்த உலகத்திலே அழிச்சாட்டியம் செய்து வாழ்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? உலாயிக கல் அன்ஆம், இவர்கள் கால்நடைகளுக்கு ஒப்பானவர்கள், மிருகங்களுக்கு ஒப்பானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இதுவும் அல்லாஹ்வுக்கு உபமானம் காண முடியாமல் பல் ஹும் அவல், அதை விடவும் கேவலம் கெட்டவர்கள். சுபஹானல்லாஹ். சிந்தித்து பாருங்கள், பாருங்கள், அல்லாஹ் தந்திருக்கின்ற இந்த நியமத்தை சரியாக பயன்படுத்தாதவன் நரகவாதி ஒரு பக்கம் இருக்க, இந்த உலகத்தில் அவன் எதற்கு சமன் என்றால் கால்நடைகளுக்கு சமமானவன். அல்லாஹ்வுக்கு இந்த உதாரணம் காணாமல் சொல்லுகிறான், பல் ஹும் அபல், அதை விடவும் கேவலம் கெட்டவர்கள் இவர்கள். உலாயிக ஹுமுல் காஃபிலூன், இவர்கள் ஒரு பைத்தியக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, இன்று எத்தனையோ கல்விமான்கள், இன்று எத்தனையோ கல்விமான்கள் படித்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த உலகத்திலே நடமாடுகின்றார்கள். படிக்காதவர்கள் ஒரு பக்கம் இருக்க, இந்த உலகத்திலே நான் தான் கல்விமான் என்று மார்பகம் தட்டி பேசுகின்றவர்கள் எல்லாம் கலிமாவை சுமந்து நாங்கள் முஸ்லிம்கள் என்று பெயர்களை சூட்டி வாழ்கின்றார்களே தவிர அவரிடத்தில் மார்க்கத்துக்கும் அவர்களுக்கும் எந்த சந்தம் சம்பந்தமும் கிடையாது. படிக்காதவன் பாமர மகன் ஒரு பக்கம் இருக்க, படித்தவருடைய கோலம் இந்த கோலம். நாஸ்திகம் பேசுகின்றார்கள் என்று படித்தவர்கள் எல்லாம், இன்று படித்தவர்கள் எல்லாம் அல் குர்ஆன் தேவையில்லை, சுன்னா தேவையில்லை, அப்படி பேசுகின்றவர்களை விமர்சிக்கின்ற ஒரு சமுதாயமாக இந்த படித்தவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். என்னிடத்தில் ஒரு இன்ஜினியர் சொன்னார், என் உறவுக்காரர் தான் அவர், மௌலவி உங்களோட தாடி கொஞ்சம் பெருத்துக்கு வருது, கொஞ்சம் வெட்டுங்க, அழகா இல்லை சொன்னார். அன்புக்குரியவர்களே, நான் இதுவரைக்கும் தாடியை வழங்கல், தாடி உங்க முகத்துக்கு அழகா இருக்கிறது ஒரு சுன்னா என்று சொன்னவர்கள் தான் அதிகம். ஆனால் இந்த இன்ஜினியர், இந்த டாக்டர்மார் எல்லோரும் அல்ல, எல்லோரும் அல்ல, சுட்டி காட்டுகிற சில விஷயங்களை. அவர் சொன்ன வார்த்தை என்னை பார்த்து இந்த தாடியை குறைத்து விடு என்று சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படித்தான் இன்று எமது சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நான் சொன்ன அந்த வசனத்தில் ஒவ்வொரு அம்சமாக சுட்டிக்காட்டி இந்த அம்சங்களை நீங்கள் சரியாக பாவித்தீர்கள் என்றால் இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயம் பெற்றவர்கள். நாளை மறுமையிலும் உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு.
இந்த உலகத்திலும் நீங்கள் நல்லவர்கள், சாலிஹானவர்கள். ஆனால் இந்த உலகத்தில் அவர்கள் நன்மதிப்புள்ளவர்கள் என்று பார்க்கப்படுகின்றார்கள். ஆனால் உண்மையிலே அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நல்லவர்களா, அல்லாஹ்விடத்தில் உண்மையிலே ஜெயம்பட்டவர்களா என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு சமுதாயமாக நாங்கள் உருவாக வேண்டும் என்றால் குர்ஆனை படிக்க வேண்டும், அல் ஹதீஸை புரட்ட வேண்டும். அப்போதுதான் அதன் தாகம், அதனுடைய தவிப்பு எங்களிடத்தில் இருக்கும். இன்று எமது சமுதாயம் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது? குர்ஆனிய சமுதாயமாக இன்று மாறுவதற்கு தயங்குகின்றார்கள். குர்ஆனை படித்தால் ஒரு விதமாக இந்த உலகத்தில் இவன் நடந்து விடுவான். குர்ஆனை படித்தால் இவன் இவனுடைய கோலம் மாறிவிடும் என்றெல்லாம் சிந்தித்து எங்களுடைய சமுதாயம் இன்று குர்ஆனை படிக்க விடாமல், அல் ஹதீஸை புரட்ட விடாமல் எங்களுடைய பிள்ளைகளை இன்று வளர்த்துக் கொண்டு வருகிறோம். எல்லோரும் அல்ல, சிலர்கள். அன்புக்குரியவர்களே, நல்லுள்ளம் படைத்தவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு நல்ல உள்ளங்களை தந்திருக்கிறான். இது பெரிய அருள் பேர். நல்ல பார்வையை தந்திருக்கிறான், நல்ல நாவை தந்திருக்கிறான், நல்ல கண்புலனை தந்திருக்கிறான், காலை தந்திருக்கிறான், கையை தந்திருக்கிறான், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துக்களையும் எங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். நாங்கள் இதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு பயன்படுத்தி இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கின்ற மேலான சுவர்க்கத்தை அடைய வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் தெரியும். எல்லோரும் அறிந்தவர்கள், எல்லோரும் அறிவு படைத்தவர்கள், எல்லோரும் நல்ல சிந்தனை உள்ளவர்கள், நல்ல உள்ளம் படைத்தவர்கள், எல்லோருடைய உள்ளங்களும் விரிவான உள்ளங்கள். அன்புக்குரியவர்களே, பிரார்த்தனைகளை அதிகமாக கூட்டிக் கொள்ளுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர், அவர் கேட்ட பிரார்த்தனையை பாருங்கள். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி, யா இறைவனே உள்ளத்தை விரிவுபடுத்துவாயாக. உள்ளம் விரிவாக இருக்க வேண்டும். உள்ளம் விரிவாக இருந்தால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இந்த உள்ளம் இருந்தால் நாங்கள் உண்மையிலே நன்றி உள்ள சமுதாயமாக மாற முடியும். வயஸ்ஸிர் லி அம்ரி, என்னுடைய காரியங்களை அல்லாஹ் இலவாக்கி தருவாயாக. வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என்னுடைய நாவை சரிப்படுத்தியா ரப்பு, அப்போதுதான் என் சமுதாயம் இவர்கள் விலகிக் கொள்வார்கள் என்னுடைய பேச்சை. இவ்வாறு பிரார்த்தியுங்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி பிரார்த்தனையை பாருங்கள். யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக். சுப்ஹானல்லாஹ், நபிகளார் கேட்ட துஆ இது. யா ரப்பு, உள்ளங்களை மாற்றுவனே, உள்ளங்களை புரட்டுவனே, எனது உள்ளத்தை தீனுல் இஸ்லாத்தில் நிலை பெறச் செய்வாயாக என்று பிரார்த்தியுங்கள். நபிகளார் கேட்ட இந்த பிரார்த்தனை.
உள்ளங்கள், உள்ளம்தான் மிக கருப்பொருளாக இருக்கின்ற ஒரு விஷயம். உள்ளம் சீரடைந்து விட்டால் எங்களுடைய அமல்கள் எல்லாம் நல்ல சீரடைந்து விடும். அப்போது நாங்கள் எதிர்பார்க்கின்ற கூலியை அடைய முடியும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய பெண்களே, எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் மாற்றுவதற்கு அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும். அதிகமாக அல்லாஹ்வுடைய வணக்கங்கள் ஈடுபட முடியும், ஈடுபட வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஏற்பாட்டுடைய நோக்கம் என்னவென்றால், வேணுமென்றே அல்லது வெறுமெனே ஏதோ நாங்கள் பேசுவதாகவும், ஏதோ நாங்கள் ஒரு பேச்சாளர் என்று உங்களிடத்தில் பிரகடனப்படுத்துவதற்காகவோ, அல்லது நாங்கள் இவ்வாறு நாம் செய்கின்றோம் என்று பெருமை அடிப்பதற்காகவோ இது செய்யப்படவில்லை. அன்புக்குரியவர்களே, எவ்வளவு ரூபாவுக்கள் செலவழிக்கின்றோம், எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த ஏற்பாடை செய்திருக்கிறோம். இதற்கான காரணம் என்ன? உண்மையிலேயே உண்மையான யதார்த்தம் என்னவென்றால், நாங்களும் நீங்களும் ஜெயம் பெற வேண்டும். நாங்களும் நீங்களும் நல்பாதையில் இந்த உலகத்தில் நடந்து அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கின்ற அந்த மேலான சுவர்க்கத்தில் நாங்கள் எல்லோரும் புக புக வேண்டும் என்ற நன்னோக்கம்தான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நன்னோக்கத்தின் அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய செயல்களையும் எங்களுடைய அமல்களையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள சமுதாயமாக, இந்த உலகத்தில் நன்றி உள்ள உறவுகளை பேணக்கூடிய, உறவுகளுக்கு மத்தியிலும் நன்றி உள்ளவர்களாக நடக்கக்கூடிய பண்புள்ள ஒரு சமுதாயமாக எங்களை அல்லாஹ் மாற்றி அருள்வானாக. வாஹிர் தஅவத்தி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறைவனுக்கு நன்றி உள்ள அடியார்களாக மாறுவோம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தினார்கள். அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரல் ஜஸா, நன்றிகள். இறுதியாக நன்றி உரைகள் சொல்லப்பட இருக்கின்றன. முதலாவதாக இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரைக்கும் சிறப்பாக நடைபெற உதவி செய்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு பேச்சாளர்களாக கலந்து கொண்ட மௌலவி ஜமால் மதனி மற்றும் மௌலவி யாசின், குறிப்பாக மௌலவி ஏ சி கே முகமது ரஹ்மானி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மௌலவி ஏ சி கே முகமது ரஹ்மானி அவர்கள் கடந்த எட்டு வருடங்களை தாண்டி முதல் முறையாக அக்கரைப்பற்று தனது சொந்த மண்ணிலை உரை நிகழ்த்தியுள்ளார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மென்மேலும் தன்னுடைய தாவாவுடைய பிரச்சாரத்தை தொடர துவா செய்வோமாக. அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் மாரிப்பு முதல் இறுதி வரைக்கும் கலந்து கொண்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்து, அடுத்து இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாட்டாளர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடாத்தி முடிக்க பல வழிகளில் பங்களிப்பு செய்த தாவா ரேஸ் வாலிபர் அமைப்பின் இளைஞர் அனைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு தாவாவுக்காக செய்யக்கூடிய இந்த சிறப்பு பணிகளை மென்மேலும் செய்ய துணை புரிவானாக. தொடர்ந்தும் அவர்கள் இந்த தாவாவுடைய பங்களிப்புகளை மென்மேலும் மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டியவனாக இந்த நன்றியையும் அவர்களுக்கு தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை முடிவு கொண்டு வருகிறேன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.